வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக முன்னெடுக்கப்பட்ட நூறு மிதிவண்டிகள் திட்டத்தில் இருபது நாட்களுக்குள்ளாக நூறு மிதிவண்டிகள் பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பெரும் உதவியை வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மிதிவண்டி திட்டத்தில் அதிகமான தொகையை வழங்கியவர்கள் இருவர் காணப்படுகிறார்கள். காரை சேனாதி அண்ணா இருபது, கேசவன் அவர்கள் இருபது மிதிவண்டிகளை வழங்கி இந்த திட்டத்தில் முதுகெலும்பாக விளங்கியுள்ளார்கள். அதேபோன்று அந்த திட்டம் வெற்றி பெற உழைத்த அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் எம் நன்றிகளும் பாராட்டுக்களும் எம் சொந்தங்களே, உறவுகளே.
இந்த திட்டத்துக்கு மிதிவண்டிகளை மலிந்த விலையில் தந்துதவிய வவுனியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ விஜயா சைக்கிள் சென்டர் உரிமையாளரான கிருபான் அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி ஸ்ரீ விஜயா சைக்கிள் சென்டர். உங்கள் அளப்பெரிய சேவையினால் மிக விரைவில் இந்த திட்டத்தை எம்மால் முன்னெடுத்துச் செல்ல முடிந்தது. ஆகவே உங்களுக்கு மிக்க நன்றி அண்ணா.
லண்டனைச் சேர்ந்த ராகவி விது தம்பதிகள் வவுனியா கொந்தக்கரன் ஆரம்ப வித்தியாலய மாணவர்கள் இருவருக்கு இரு துவிச்சக்கர வண்டிகளை வழங்கி அவரது கற்றல் நடவடிக்கைக்கு உதவி புரிந்துள்ளார்கள். இந்த பெருமுதவியை வழங்கிய உங்கள் இருவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் ஊடாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. தந்தானே தந்தானே எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல.